டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் நம்ம தரோம்.
நூற்றி இருபத்தஞ்சு ரூபா கிலோ.
ஆமா, நூத்தி இருபத்தஞ்சு ரூபாங்க இந்த ரேஞ்ச் இருந்தா, பாலிஸ் இருந்தா.
சரி சரிங்கண்ணா.
செந்தூராங்க ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஆச்சுங்க.
நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு போயிருக்கு.
ஆமா, நூத்தி இருபத்தஞ்சு ரூபா ஆச்சுங்க இது பஜார் செந்தூராங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இது பாத்தீங்கன்னா தொண்ணூறு ரூபா ஆச்சுங்க.
தொண்ணூறுரூவா இருக்கு.
தொண்ணூறு ரூபா ஆச்சு. ஆமாங்க, தொண்ணூறு ரூபா ஆச்சுங்க.
சரி
இது புனாசாங்க.
சரிங்கண்ணா.
இதுவும் நம்ம கடைக்கு ரெகுலரா வர்றதாங்க. நம்ம அண்ணன் எஸ்கேஆர் எஸ்கேஆர் குமாரண்ண மண்டிக்கு ரெகுலரா வர்றதாங்க.
சரி சரி.
இது இன்னைக்கு ரேஞ்சு பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சுல இருந்து எண்பத்தஞ்சு ரூபா வரையும் இருக்குதுங்க.
இன்னைக்கு சரிங்கண்ணா.
ஆமா, புனாசா.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா பெங்களூர்ல கேஆர் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம், குமாரண்ணா வண்டிக்கு. இன்னைக்கு தேதி பாத்தீங்கன்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்னைக்கு என்னென்ன மாங்காய் வந்திருக்கு அப்படின்னா பெங்களூரா, நீலம், சேந்துரா. சேந்துரா பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பாக்ஸ் பக்கம் தான் வந்துருந்துச்சு, ரொம்ப அதிகமா கூட வரல. ஒரு பெங்களூரா பாத்தீங்கன்னா ஆவரேஜா பாத்தீங்கன்னா நூத்தி இருபது ரூபாயில இருந்து நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் போயிருக்கு இன்னைக்கு ரேட்டு. அதே வந்து நீலம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு அறு அறுபத்தி ரெண்டு ரூபாயில இருந்து எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் போயிருக்கு. அப்புறமா வந்து புனாசா மாங்காய் வந்திருக்கு, எழுபத்தஞ்சு ரூபாயில இருந்து எண்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் போயிருக்கு. அப்படியே வந்து அண்ணா வந்து மாங்காய் கொண்டு வந்திருக்காரு, என்னென்ன ரேட்டு போயிருக்கு எப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேட்கலாம் பாருங்க. அண்ணா வணக்கம்ண்ணா, உங்க பேருண்ணா?
வணக்கம் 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 வணக்கம். என்னோட நேம் சாம்ராஜுங்க.
சரிங்கண்ணா. அப்படி இருங்க அண்ணா. நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
தம்பி, நான் கிருஷ்ணகிரில இருந்து வந்திருக்கிறேன்ப்பா.
சரிங்கண்ணா. இப்போ என்ன மாங்காய் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
நான் இன்னைக்கு தோத்தாபுரி கொண்டு வந்தேங்கண்ணா.
சரி, உங்க மாங்காய் பார்க்கலாங்களா?
பார்க்கலாம் வாங்க
ஆ அண்ணா வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லு மார்க்கெட்ல இவர் தான் ஃபேமஸ். நிறைய பேர் சொன்னாங்க இவர் தான் டெய்லி மாங்காய் வருதுன்னு சொல்லிட்டு. அதனால தான் அண்ணா கிட்ட வந்து கேட்டேன் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணா இன்னைக்கு இந்த மாங்காய் என்னென்ன ரேட் போயிருக்கு?
சார். இன்னைக்கு தோத்தாபுரி இப்போ சீசன்ல கொஞ்சம் ரொம்ப டிமாண்ட் இருக்கு சார்.
சரி,
நேற்றுக்கு இன்னைக்குமே மாங்காய் வந்து பதினஞ்சு ரூபா விலை அதிகம் இருக்கு சார்.
அது அதிகம் இருக்கு.
ஆமா ஆமாங்க சார். நேற்று நூத்தி பத்து ரூபா இருந்ததுங்க.
சரி,
இன்னைக்கு நூத்தி முப்பது ரூபா, நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா வரையும் டாப் ரேட் இருக்குதுங்க.
டாப் ரேட்டு.
நல்லா மீடியம் படா சைஸ் பாத்தீங்கன்னா நூத்தி முப்பது ரூபா இருக்குதுங்க.
சரி
மீடியம் சைஸ் பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பது ரூபா இருக்குதுங்க சார்.
சரி சரிங்கண்ணா.
ஆமா, கொஞ்சம் மார்க்கெட் ரொம்ப டிமாண்ட் இருக்கு சார் தோத்தாபுரி.
சரி, ஏன்னா இப்போ வந்து அன்சீசன் இல்லைங்களா, அதனால.
அன் அன்சீசன்ன்றதுனால தோத்தாபுரி டிமாண்ட் இருக்கு சார்.
சரிங்கண்ணா.
இது சீசன் காய் கிடையாதுங்க, அன்சீசன் கில்டார் காய் இது.
சரி சரி. ஆனா நீங்க எத்தனை நாள் எத்தனை நாளைக்கு ஒரு முறை வருவீங்க காய்?
நம்ம ரெகுலரா வருது சார் ஐட்டம். ஆமா ஆமா, எவ்வளவு டிமாண்ட் இருந்தாலும் நம்ம கொண்டு வரோம் மார்க்கெட்டுக்கு ஐட்டம்.
டெய்லி வரீங்களா நீங்க? எவ்வளோ டிமாண்ட் ஆனாலும் மார்க்கெட் காய் வந்துட்டே இருக்கும்.
ஆமா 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 ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
சரிங்கண்ணா. வேற என்னென்ன மாங்காய் கொண்டு வந்தீங்க?
நம்ம இன்னைக்கு செந்தூர பழக்காய் கொண்டு வந்தோம், நீளம் பழக்காய் கொண்டு வந்தோம்.
சரி, செந்தூர பழக்காய் என்னென்ன ரேட்டு போச்சு?
நல்ல சைஸுங்க நம்மளுது. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஆச்சுங்க.
நூத்தி இருபத்தஞ்சு ரூபா போயிருக்கு.
நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் ஆச்சு. ஆமா, நீளம் அதே சேம் ரேட் ஆச்சுங்க. நல்ல சைஸ் காய், சைஸு ஃபுல் பாலிஷ்.
சரிங்கண்ணா.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா எப்படின்னா போன வருஷத்தோட இந்த வருஷம் பரவாயில்லைங்களா?
இப்போ போன வருஷத்தோட இந்த வருஷம் ரேட் இருக்குங்க, ஜென்ரலாவே ரேட் இருக்கும்.
ஜென்ரலாவே ரேட் இருக்கு.
ஆமா, போன வருஷம் ரொம்ப தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் ரேஞ்ச் எல்லாம் வந்துச்சுங்க.
சரிங்கண்ணா.
ஒரு பதினோராவது மாசத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் கண்டிப்பா அந்த ரேட் வராதுங்க.
சரிங்கண்ணா.
ஒரு எபோ ஃபிஃப்டி தான் இருக்கும்.
சரிங்கண்ணா.
எபோ ஐம்பது ரூபாய்க்கு மேலதான் ரேட் இருக்குங்க.
ஐம்பது ரூபாய்க்கு மேலதான் ரேட்டு.
ஆமா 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 ஆமா
சரிண்ணா. அப்படியே கொஞ்சம் மாங்காய் காட்டுங்க.
ஆமாங்க
அந்த இந்த மாங்காய் நீங்க எப்படி இங்க இருந்து அப்படியே காட்டுங்க.
ஆமாங்க.
அப்படியே பேர் சொல்லுங்க, என்ன ரேட் போயிருக்கு சொல்லுங்கண்ணா.
இது இது வந்து புனாசாங்க.
சரிங்கண்ணா.
இதுவும் நம்ம கடைக்கு ரெகுலரா வர்றதாங்க. நம்ம அண்ணன் எஸ்கேஆர் எஸ்கேஆர் குமாரண்ண மண்டிக்கு ரெகுலரா வர்றதாங்க.
சரி சரி.
இது இன்னைக்கு ரேஞ்சு பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சுல இருந்து எண்பத்தஞ்சு ரூபா வரையும் இருக்குதுங்க.
இன்னைக்கு சரிங்கண்ணா.
ஆமா, புனாசா. ஆமா ஆமாங்க.
அடுத்தது அப்படியே காட்டுங்கண்ணா. நீளம்.
அடுத்து அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம முன்ன பேசணும் இல்லைங்களா, முன்ன நம்ம ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் சொன்ன நீளம் இதாங்க.
ஆமா. ஆ ஓ நூத்தி இருபத்தஞ்சு ரூபா கிலோ.
இதான் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் நம்ம தரோம். ஆமா, நூத்தி இருபத்தஞ்சு ரூபாங்க இந்த ரேஞ்ச் இருந்தா, பாலிஸ் இருந்தா நம்ம மார்க்கெட்ல நல்ல ரேட்டு போகுதுங்க.
சரி, பாலிஷ் இருந்தா. சரி சரி.
ஆமா, அடுத்து அதே மாதிரி இது செந்தூராங்க.
சரிங்கண்ணா.
ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஆச்சுங்க.
நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு போயிருக்கு.
ஆமா, நூத்தி இருபத்தஞ்சு ரூபா ஆச்சுங்க இது பஜார்.
சரிங்கண்ணா.
ஆமாங்க.
அப்படியே அது காட்டுங்க.
அடுத்து பாருங்க, அடுத்து பாருங்க, ஓரளவுக்கு மீடியம் செந்தூரா.
இதுவும் செந்தூரா தான், ஆனா மீடியம்.
ஆமா, ஓரளவுக்கு மீடியம் செந்தூராங்க.
சரிங்கண்ணா.
இது பாத்தீங்கன்னா தொண்ணூறு ரூபா ஆச்சுங்க.
தொண்ணூறு ரூபா இருக்கு.
தொண்ணூறு ரூபா ஆச்சு. ஆமாங்க, தொண்ணூறு ரூபா ஆச்சுங்க.
சரி.
இது பாருங்க நீளம்,
சரிங்கண்ணா.
இந்த பக்கம் வாங்க. இது பாருங்க நீளமும்.
சரி, இது வந்து ஒரு வண்டி வந்து இறங்கிருச்சுங்களா இன்னைக்கு?
இது ஒரு இது ஃபுல் லோடு வந்துச்சுங்க. இது வந்து சீசன் நீளங்க, சீசன் காய்ங்க, கொஞ்சம் மீடியமு.
Full load. சரி. ஆ ஆ
அதனால இது வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க அறுபத்தி எட்டு ரூபா ஆச்சுங்க ரேட்.
அறுபத்தி எட்டு ரூபா போயிருக்கு.
அறுபத்தி எட்டு ரூபா ஆச்சுங்க ரேட்.
சரிங்கண்ணா.
ஆமா, அறுபத்தி எட்டு ரூபா ஆச்சுங்க.
அண்ணா தகவலுக்கெல்லாம் மிக்க நன்றிண்ணா.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ ஓகேண்ணா. இவர் தான் பாத்தீங்கன்னா ரவி, நான் மார்க்கெட்ல பாத்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து லைவ் ஆக்ஷன் விட்டுருக்காரு, என்னென்ன ரேட் போயிருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே போட்டிருக்கேன் பாருங்க. சரி சரி. இன்னைக்கு வந்து லைவ் ஆக்ஷன் வந்து நீலமும் செந்தூரெல்லாம் லைவ் ஆக்ஷன் விட்டுருக்காரு. அது போடுறோம் பாருங்க கீழே, அப்படி ஃபாலோ பண்ணிக்க நம்ம சேனல்ல.
ஒரு வியாபாரி வரும்
ஓகேண்ணா. நீங்களும் மாங்காய் கொண்டு வந்தீங்களா?
வாங்குறவர்.
வாங்க வாங்க வந்தீங்களா? சரி சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சரி சரிங்கண்ணா ரைட்டுங்கண்ணா. சரிண்ணா, நன்றிண்ணா.